Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் சந்திக்க இருக்கும் ஒரு நல்ல சுவையான ஒரு செய்தி, ஜோதிடத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி, நான்காம் பாவம். நான்காம் பாவம் என்பது என்ன? தாயார் ஸ்தானம், கல்வி, மேன்மை, புகழ், இவையெல்லாம் சேர்ந்து நான்காம் பாவம். லக்னத்திலிருந்து நான்காம் இடம். ஆக அந்த நான்காம் இடத்தில் சனியும் செவ்வாயும் பார்த்தால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார், எப்படி என்பது நாம் தெரிந்து கொள்வோமாக. இப்பொழுது உலகத்தின் மாமேதை ஆபிரகாம் லிங்கன் அவர்களை பற்றி சற்று சிந்திப்போமாக. அவருடைய ஜனன ஜாதகம் ஒரு ஆராய்ச்சி கற்றிலிருந்து பார்க்க நேர்ந்தது. அதை நாம் இப்பொழுது சிந்திப்போமாக. கும்பலகணத்தில் சூரியன் புதன், மீனத்தில் குரு சுக்கிரன், மேஷத்தில் மூன்றாம் இடம் கேது. ஆக அப்படியே வரும்போது துலாவில் செவ்வாய் ராகு, விருச்சிகத்தில் சனி, இங்கு சந்திரன் மகரத்தில். இப்போது செவ்வாய் தன்னுடைய எட்டாவது பார்வையாக ரிஷபத்தை பார்க்கிறார். லக்னத்திற்கு நான்காம் இடம். அதே போன்று சனீஸ்வர பகவான் விருச்சிகத்திலிருந்து ஏழாவது பார்வையாக அந்த நான்காம் பாவத்தை பார்க்கிறார்கள். அப்படி என்றால் அவருக்கு ஆபிரகாம் லிங்கன் ஐயா அவர்களின் தாயார் உடல் நலிவுற்று சிறு வயதிலேயே மறைந்து விட்டார்கள். இல்லறமும் பாகிஸ்தானும் இல்லற சுகம் சந்தோஷத்துக்கும் தொடர்புடையது அல்லவா? பாகிஸ்தானும் புகழ் மேன்மை எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் அந்த குடும்ப இல்லற சுகம் என்பது சற்று குறைவாக இருந்தது. அதனை அவரே தன்னுடைய சுயசரிதியில் கூறியிருக்கிறார்கள். திருமணம் என்பது மலர்களால் தூவப்பட்ட ரோஜா மெத்தை அல்ல, அது ஒரு போர்க்களம். அப்படி என்றால் அவர்கள் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பார்கள். இதன் சாராம்சம், சனியும் செவ்வாயும் தன்னுடைய ஏழாவது எட்டாவது பார்வையாக கும்பலகணத்திற்கு நான்காம் இடமான ரிஷபத்தை பார்த்தனால் அவருடைய பாக்கிய சுகங்கள் எப்படி பாதித்தது என்று நாம் சிந்தித்தோம். ஆகவே ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனல் மெய்யன்பர்களுக்கு இது ஒரு தகவலாக பணிந்து ஜோதிட துளிகளாக தங்கள் முன்பு சமர்ப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம்.